அனைவருக்கும் வணக்கம். நான் உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஆப்பிரிக்கா காட்டில் ஒரு ராஜா வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அந்த ராஜாவுக்கு உடைய காட்டு நாய்களும் ஒரு 10 நாய் இருந்தது. இந்த ராஜா யாராவது தப்பு செஞ்சாலோ அவருக்கு பிடிக்கலனாலோ என்ன செய்வாருன்னா, அந்த நாய்களுக்கு இந்த மனிதர்களை வந்து உணவாக போட்டுருவார். அப்படி தான் ஒரு 10 வருஷமாக அந்த ராஜா கிட்ட ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு ஆலோசனை சொல்லி அந்த ராஜாவுக்கு பிடிக்காமல் போகவே கோவத்தில் இந்த நாய்களுக்கு உணவளிச்சிருங்க இவரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மனிதர் கெஞ்சி கூத்தாடுறாரு, ஐயா கடவுளே, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இன்னுமே இந்த தவறு நடக்காதுன்னு கேட்குறாரு. அப்பயும் அவருக்கு மனசு இறங்கவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 நாள் மட்டும் டைம் கொடுங்க, அப்புறமா நீங்கள் என்னை இந்த நாய்ங்களுக்கு உணவாக அளிச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாவும் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த 10 நாளும் அந்த நாய்க்கு உணவளிக்கிற இன்னொருத்தர்கிட்ட போய் இந்த ராஜா தண்டிக்கணும்னு நினச்ச நபர் வந்து, நான் இந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு போடுறேன், நீ வேறு வேலை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்ங்களுக்கு தினமும் நல்ல சாப்பாடு, குளிக்க வைக்கிறது, நல்லா பாசமாக பார்த்துக்கிறது, இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. 10 நாள் முடிஞ்சது. ராஜா வராரு. 10வது நாள் நாங்கள் சொன்ன டேட்டு முடிஞ்சிச்சு, இன்றைக்கி உனக்கு இந்த நாய்ங்களுக்கு நீ உணவளிக்க போகிற அப்படின்னு சொல்லி இந்த மனிதனை தூக்கி அந்த நாய்ங்கிட்ட போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கி போட்ட உடனே அங்கே இருக்கிற நாய்ங்கெல்லாம் வேகமாக ஓடி வந்து இவனை கடிக்கிறதுக்கு பதிலாக இவனை வந்து கொஞ்ச ஆரம்பிச்சிருச்சு, காலு கையெல்லாம் நக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு என் நாய்ங்களுக்கு, யாரை பார்த்தாலுமே கடிச்சு குதறி தின்னுடுமே, இவனை மட்டும் எதுக்காக திங்காமல் இப்படி செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் எந்திரிச்சு வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 நாள் பழகின பாவத்துக்கு 10 நாள் மட்டுமே நான் இந்த நாய்ங்களோட பழகினேன், சாப்பாடு போட்டேன், குளிக்க வச்சேன், செஞ்சேன். அந்த நன்றி மறக்காமல் என்னை வந்து இவ்வளோ பாசமாக பார்த்துக்குது. ஆனால் உங்களுக்காக நான் 10 வருஷம் உழைச்சிருக்கேன், ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம நான் ஒரே ஒரு தப்பு செஞ்சேன்னு சொல்லி அந்த தப்புக்காக எனக்கு நீங்கள் தண்டனை கொடுத்து பார்த்தீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கும்போது அந்த ராஜாவும் கொஞ்சம் யோசிக்கிறாரு, அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. நிறையா பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. நாம் நிறையா நாள் நிறையா உதவி செஞ்சுருப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நாமளும் செஞ்சுருப்போம், அவங்களும் செஞ்சுருப்பாங்க. நாமளாகட்டும் அவங்களாகட்டும் நாம் செஞ்ச நல்லது எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த செஞ்ச சின்ன தப்பை மட்டுமே சொல்லி காட்டி அவங்களோட விலகணும் அப்படின்னு நினைக்கிறது நிறையா பேர்த்துக்கிட்ட பழக்கமாகவே இருக்குது. இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நன்மை செஞ்சவங்க ஒரு சின்ன தப்பு செஞ்சால் அதை உடனே பெருசு பண்ணி அவங்ககிட்டருந்து விலகணுங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அவங்க சரி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். வாய்ப்பு கொடுத்தும் அவங்க சரி வரலைன்னா விலகிறத பற்றி நாம் யோசிக்கலாம். எடுத்த உடனே இதை விலகிறது ஒன்று தான் தீர்வு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஓகே நண்பர்களே, இன்றைய கதை இதோட முடிஞ்சுது. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.